வணக்கம். பல்லிகள் கொல்லப்படக்கூடாது என்பதற்கான ஆன்மீக காரணம். எந்த உயிரினம் இவ்வுலகில் வாழ வேண்டும் என்றாலும் அதற்கு மற்றொரு ஜீவராசியின் துணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதில் பல்லிகளும் ஒன்றாகும். இது கொல்லப்படக்கூடாத உயிரினமாக நம் கலாச்சாரத்தில் வரையறுக்கப்பட்டுள்ளது. கடவுள் மனிதர்களோடு உரையாட பல வழிகளை கொண்டுள்ளார் என்று நமது புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. அதில் பல்லியும் ஒன்றென கூறப்படுகிறது. நமது முன்னோர்கள் மற்றும் கடவுள் நமது இல்லத்தை பல்லியின் உருவில்தான் வருகை தருகிறார்கள் எனவும், பூஜை அறைகளிலிருந்து முக்கியமான தருணங்களில் நமக்கு நல்லது கெட்டது எப்பொழுது வரும் என்பதை எச்சரிக்கிறார்கள் எனவும் கூறப்படுகிறது. நமது இதிகாசங்களில் பல்லி கடவுளின் தூதர் அல்லது செய்தியாளர் என்று கூறப்பட்டுள்ளது. இது கடவுளிடமிருந்து நல்லது மற்றும் கெட்டது நடக்கவிருக்கும் செயல்கள் குறித்த செய்திகளை மனிதர்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது என்று கருதப்படுகிறது. கடவுள் மற்றும் மனிதர்களிடையே இது தகவல் தொடர்பு ஏற்படுத்துகிறது என்ற நம்பிக்கை முன்னாளில் இருந்துள்ளது. நமது சாஸ்திரங்களில் ஒன்றாக கூறப்படுவதுதான் பல்லி அல்லது கௌரி சாஸ்திரம். நமது உடல் பாகங்களில் பல்லி விழும் இடத்தை வைத்து நமது நேரத்தை பற்றியும் நடக்கவிருக்கும் நல்லது கெட்டது பற்றியும் தெரிந்து கொள்ள முடியும். இது ஒரு வகையான அடையாள செய்தியாக அறியப்படுகிறது. இதனாலும் கூட பல்லியை கொல்லக்கூடாது என்றும் கூறுவது உண்டு. இந்தியாவின் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பல்லி வணங்கப்படுகிறது. கடவுளை தரிசித்த பிறகு சுவற்றில் இருக்கும் பல்லி உருவத்தை வணங்குவதால் மங்க மங்களகரமான செயல் அல்லது நல்லது நடக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.